ம் ரொம்ப பெரிய பாசம் உள்ளவள மாதிரி ஃபோன் அடிச்சுக்கிட்டு கிடைக்கா ஃபோனு. ம் ம் இல்லைய நிம்மதியாக இருக்க விடாம விரட்டி விட்டுக்கிட்டு இப்போ வந்துட்டு பாசம். அது இங்கே வந்த பிறகுதான் கொஞ்சம் நிம்மதியாக தூங்குது. இவ ஃபோன் அடித்து எழுப்பி விட்டுருவா. ஃபோனை கொஞ்ச நேரத்துக்கு கொடுக்கவே கூடாது. என்னாச்சு மக்கா? ஏம்மா பிள்ளைய விரட்டி விட்டதும் இல்லாமல் இப்போ அங்கே இருந்துக்கிட்டு ஃபோன் பண்ணி சமாதானம் பேசுறதுக்கா இருக்க நினைக்கேன். ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருந்தா. நான் அந்தால ஃபோனை கட் பண்ணி விட்டுட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். ஃபோன் அடிக்காளா? இப்போ எதுக்காக அவ இங்கே ஃபோன் அடிச்சுக்கிட்டு இருக்கியா? ஆ எதுக்கு? நீ வந்துரு, இங்கே வா, அப்படி இப்படி சொல்லணும். ஏன்னா நாலு பேரும் சொல்லியிருப்பாவ இல்லையா, வந்த மருமோளை விரட்டி விட்டுட்டானே, அவ என்னையுமே நல்ல பிள்ளை கேட்டுட்டு அந்த மாதிரியே இருக்கலான்னு ஆசை, அதான் சொல்லி சொல்லதுக்கு ஃபோன் அடிச்சிருப்பா. பிள்ளை இப்போ எங்க? அது இப்பதான் இங்க வந்த பிறகுதான் கொஞ்சம் நிம்மதியா உறங்குது. அதையும் கெடுத்து விடறதுக்கு அடிச்சுக்கிட்டு கிடைக்கா ஃபோனை. அது நல்லா கடந்து உறங்கி எழும்பட்டு இப்போ ஒன்றா ஃபோன் ஒன்று கொண்டு கொடுக்கண்டாம், புரியுதா? ம் சரி அம்மா. சின்ன பொண்ணு பாத்தியானா என்ன பெரிய வீடு, எப்பா ஜன்னலே பாரு எவ்வளோ பெருசா இருக்கு. ஏ அம்மா, இது வீடா இல்ல ஹோட்டலா? சின்ன பொண்ணு பொதுக்கு பொதுக்குன்னு சோஃபா செட்டு. ஷப்பா ராணியக்கா, உங்க அண்ணன் இவ்வளோ பெரிய பணக்காரா? ஏன் வசந்தி, கல்யாணத்தோட நீங்க வீட்டுக்கு வரலையா?
அவிய எங்க வீட்டுக்குள்ள வந்தாவ? வந்தோடனே சாப்பாட்டு பிறகுல நூந்தாவ, அவியல் எப்படி தெரியும்?
ஹம் ரொம்ப நீட்டாத. ஏதோ நான் மட்டும்தான் சாப்பாட்டு பிறகுல போற மாதிரி சொல்லியா? நீங்க தானே போய் சொல்லிங்க, என்னெல்லாம் வச்சுட்டு போய் பார்த்துட்டு வாணி, அதுக்கு தானே போனேன்.
ஏதோ போனீங்க இல்லையா, இப்ப ஏன் கோவப்படுறிய?
சரிம்மா உட்காருங்க, நான் எங்க அண்ணன் இருக்கானு போய் பார்த்துக்கிட்டு வரேன்.
ஆ சரிக்கா.
சின்ன பொண்ணு பாத்தியா, எங்க போனாலும் ராணியக்காளுக்கு ஒரு பிரச்சனைனா யாரு கூட வந்து நிப்பா சொல்லலாம்.
லட்சுமி அக்கா வருவாவ.
இன்னைக்கு பத்தியா பிரச்சனை பெருசாக நீ லட்சுமி அக்காளுக்கு தோணதால தானே இங்க வரல. ஆ பாரு.
இல்லக்கா, ஏதோ சொசைட்டிக்கு ஏதோ போகணுன்னு சொன்னாங்க இல்லையா, அங்கே போயிருப்பாவ, அதனால தான் வந்துருக்க மாட்டாவ. இல்லைன்னா ராணி அக்காளுக்கு ஒன்று கண்டிப்பாக லட்சுமி அக்கா வருவாவ.
ம் நீ அடுத்த கிளாஸ் எடுக்காத. இழுவ சுத்தி முத்தி பாரு, எல்லாம் நம்ம சொந்தக்காரைய வீடு தான். எல்லாமே பாக்குறதுக்கு அழகா இருக்கு பாத்தியலா அக்கா. என்ன பொண்ணு, எப்படியா நம்ம ராணிய கழக சொந்தக்காரைய, ராணிய கழக அண்ணனுங்க வீடு நம்ம வந்திருக்கோம். நீ ராணிய கழக மைனியாரு ரொம்ப மரியாதை பண்ணுமா இப்படி?
ம் என்னன்னு தெரியல, அந்த பொம்பளையே ஒரு சிடுமுஞ்சி சித்தப்பா. ம் பேசி பார்ப்போம்.
நம்ம நார்மலா இதே மாதிரி வந்தாவ போனாவ எடுத்தவன்லாம் சொன்னா மரியாதை இருக்கா சின்ன பொண்ணு? கொஞ்சம் டீசெண்டாக பேசுவோம் சரியா? அப்பதான் மரியாதை இருக்கான். டீசெண்டாக பேசுறங்கிற பேர்ல தமிழை கொலையா கொன்னீங்கன்னா நான் இன்டீசென்ட் ஆயிடுவேன். சரி வாயை மூடு. உட்காருங்கடா, ஏன்டா நிக்கிறீங்க? உட்காருங்க. எல்லாம் நம்ம சொந்தக்காரங்க வீடு தானே.
வசந்தி அக்கா, ராணி அக்கா வேற இல்லை, நம்ம பாட்டு வந்து திறந்து கிடைக்க வீட்டுக்குள்ள வந்து உட்காந்தாச்சு. ம், அந்த பொம்பளை வந்து ஏதாவது திட்டுமா என்ன?
பார்த்துக்கலாம்டா, எதுக்கு இப்பவே பயப்படுறா? இந்த குளிர்லையும் இப்படி ஏசி போட்ட பிறகு உனக்கு ஏன் வேர்த்து கொட்டுது?
எனக்கு தெரியல.
ஹம், தைரியமா பயப்படாம இரு சின்ன பொண்ணு, வாரதை பார்த்துக்கலாம். ம் ம் யார் இதெல்லாம் திறந்த வீட்டுக்குள்ள வந்து இருக்காளுவ? யாருங்க? என்னக்கா யாரை பார்த்து என்ன வார்த்தை கேட்டிருக்கிறீங்க? யாருன்னு எங்களை உங்களுக்கு அடையாளம் தெரியலையா? தெரியாததால தானே கேட்குறேன், யார் நீங்க?
ஏக்கா, எங்களை மறந்துட்டீங்களா? உங்க மைனிங்க வீட்டு பக்கத்தில் பூங்கொடியை கட்டி கொடுத்துட்டு இல்லையாக்கா, அவங்க வீட்டு பக்கத்தில் உழவியதான்.
அங்க இருந்தா ஏன் இப்ப உங்களை யார் இங்க அனுப்புனா? யார் சொல்லி இங்க வந்திருக்குதிய? ஏக்கா கோவப்படாதீங்க, யாரும் சொல்லி எடுத்து நாங்க இங்க வரல, நாங்களா தான் வந்தோம். ஆமாக்கா, நாங்களே தான் வந்தோம். வீட்டுக்கு வந்த விருந்துக்காரங்களுக்கு சாப்பிட ஏதாவது கொடுக்கணும்னு உங்களுக்கு தெரியாதா? ஏதாவது எடுத்துட்டு வரீங்களா? பேசாம கிளம்பி போயிருங்க. நானே செம்ம கோபத்துல இருக்கேன். திரும்ப திரும்ப என்ன கோபப்படுத்திட்டு இருக்காதுங்க, போங்கம்மா வெளியே. ஒன்றும் இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்கக்கா, அதை விட்டுட்டு ஏன்டா இப்படி கோவப்படுறீங்க? வயசான காலத்துல பிபி கிபி வந்துட போகுது, பார்த்து. ஏன் வெளியே போங்கன்னா வெளியே போங்க, தேவையில்லாத எல்லாம் வீட்டுக்குள்ள வந்திருக்காளுவ.
ஏக்கா, பூங்கொடியை மட்டும் ஒரு வாட்டி பார்த்துட்டு போகிறோம்க்கா.
பூங்குடியை பார்க்கண்டா, நீங்க யாரையும் பார்க்கண்டாம், வீட்டை விட்டு வெளியே போங்க. நீ மைனி, யாரை பார்த்து மைனிங்கிறீங்க? மைனி கோவப்படாதுங்க, எதுனாலும் பேசி தீர்த்துக்கலாம். பேசி தீர்த்துக்கலாமா? அதான் எல்லாம் பேசி என் மூளை வீட்டுல இருந்து விரட்டி விட்டுட்டா இல்லையா? இப்ப எதுக்கு இங்க வந்திருக்கா? மைனியே அப்படியெல்லாம் சொல்லாதீங்க மைனி, நான் அவளை வீட்டுல இருந்து விரட்டல. என் பூங்குடிய ஒரு வாட்டி இருந்து பார்க்க விடுங்க, நாங்களே எங்களுக்குள்ள பேசி தீர்த்துக்கலாம். ஆனா நடிக்க விட்டா நல்லா தான் நடிக்கிறிய. ஆ, பிள்ளைய விரட்டி விட்டதும் இல்லாம பின்னாடி வந்து சமாதானம் பேச வந்துருக்குதோ. எல்லாரும் முதல்ல வீட்டுல இருந்து வெளியே போங்க. நீ என்ன பொண்ணு, பிரச்சனை பெருசாகும் போல இருக்குண்ணா.
ராணி அக்கா வாங்கக்கா.
மைனியா ஒரே ஒரு வாட்டி பூங்கொடியை மட்டும் கூப்பிடுங்க, நான் பேசிக்கிட்டாவது போறேன். என் பிள்ளைகிட்ட நீங்க யாரும் எதுவும் பேச வேண்டாம், முதல்ல வெளியே போங்க. நீ போங்க. பண்றதெல்லாம் பண்ணிக்கிட்டு திறந்து கிடந்த வீட்டுக்குள்ள நட்டு ஹாலில் வந்திருக்கியவ எல்லாரும் நட்டு ஹாலில். நான் என்ன உங்களை எல்லாரும் வெத்தலை பாக்க வச்சு அழைச்சேன்? வெளியே போங்க. மைனியோ என்ன தப்பு பண்ணாலும் நாங்க எங்களுக்குள்ள பேசி தீர்த்துடியோம். நீங்க தயவு செய்து பூங்குடியை மட்டும் ஒரு வாட்டி கூப்பிடுங்க. முதல்ல எல்லாரும் என் வீட்டுல இருந்து வெளியே போங்க. நீ
நிறுத்துங்க. யார பார்த்து என்ன வார்த்தை சொல்றிய? ஏன் அம்மா வெளியே போகணுமா?
உங்க அம்மா என் பிள்ளைய ராசி இல்லாதவன்னு சொல்லி வீட்டுல இருந்து விரட்டினது மட்டும் உங்களுக்கு தப்பா தெரியலையோ?
எங்க அம்மா விரட்டுச்சுன்னு உங்ககிட்ட பூங்கொடி சொன்னாளா இல்ல நான் சொன்னனா?
ஆனந்து வேண்டாம் அக்கா.
நீங்களா எதையாவது ஒண்ணு நினைச்சுக்கிட்டனும் உங்க மனசுல தோன்றதுதான் சரின்னு நினைச்சுக்கிட்டு நீங்க பண்றது மட்டும்தான் கரெக்டுன்னு பண்ணி இப்போ என் அம்மாவை வெளியே விரட்டி தள்ளுறிய.
நீங்க இவ்வளோ ரூல்ஸ் பேசுறீங்கன்னா எங்களுக்கும் பேச தெரியும். என் பிள்ளைய மட்டும் உங்க வீட்டுல இருந்து விரட்டினா தப்பா தெரியலையா?
பூங்கொடிய வீட்டுல இருந்து விரட்டி விட்டோன்னே பூங்கொடி உங்ககிட்ட சொன்னாளா?
வேண்டாம் அக்கா வேண்டாம். பேசி பேசி சண்டை பெருசாக்காத மக்களே, அமைதியா இருமோனே.
உங்களை இவ்வளவு தூரம் வெளியே துரத்தி அவமானப்படுத்தியவ நீங்க ஏமா அமைதியா போயிட்டு இருக்கிறீங்க? இங்க பாருங்க, உங்க பிள்ளைய நாங்க எந்த கஷ்டமும் படுத்தல. அப்படியே என் அம்மா சொன்னது அவங்க வாய் தவறி வந்த வார்த்தை தான். இதை என்னைக்கு உங்க பொண்ணு புரிஞ்சுக்கிட்டு வராளோ அன்னைக்கு அங்க வரட்டு.
ஆனந்து,
அது வரையும் உங்க பொண்ணு உங்க கூடயே வச்சுக்கோங்க. வாங்கம்மா போலாம்.
ஆனந்து மக்கா
வாங்கம்மா போலாம்.
போ, அப்படியே கூட்டிட்டு போ. எவ்வளவு நாள் தான் அப்படி இருக்கிறியான்னு பார்ப்போம். ஏன் இன்னும் என்னதான் நடக்கும் வேடிக்கை பார்க்கலன்னு நிக்கிறிய? உங்களால தனியா சொல்லணுமா? போங்கம்மா முதல்ல. சின்ன பொண்ணு வா போயிடலாம்.
ஏக்கா, இருந்தாலும் இவ்வளவு அகங்காரம் ஆகாதுன்னா ஆ பிள்ளைய கட்டி கொடுத்துக்கிட்டு இவ்வளோ துள்ளாதீங்க, கொஞ்சம் பொறுமையா போங்க.
இவ்வளோ எல்லாம் சொல்லி நான் கேட்கணும்னு எனக்கு எழுதி வச்சிருக்கு. போங்கண்ணா வெளியே முதல்ல.
நாங்க இப்ப போறோம். என்னைக்கா இருந்தாலும் மன்னிப்பு கேட்க அந்த பக்கம் வந்து தான் ஆகணும். அப்ப பாத்துக்கிறோம். வாங்கக்கா.
பாத்தியா சின்ன பொண்ணு சண்டை போட்டு எடுத்துட்டு டயர்டா இருக்கு. கடைசி ஒரு கப்பு காப்பி கூட தரல.
சுடு தண்ணியை பிடிச்சி மூஞ்சில ஊத்திடுவேன். போங்க நீ.
சீக்கிரம் போனா ஊத்துனாலும் ஊத்திடுவா. வந்துட்டாளுவ நியாயம் பேசுறதுக்கு. ம் ம் என்ன பாத்திமா, முன்னாடியெல்லாம் எதுனாலும் உடனே வாடி வாடி வருவா. புஷ்பா அப்படியாக்கா இப்படியாக்கா அதாக்கா இதாக்கானே. இப்ப என்ன வீட்டு பக்கமே உன்னை காண முடியல. ம் அவ்வளோ பிஸியாக்கியோ? நான் எங்க புஷ்பா பிஸியானே, நான் வீட்டில் தான் இருப்பேன். அப்பப்போ எங்கேயாவது வெளியே போகும்போது கடையில் கிடைக்காது போகிறது, வழியில் யாராவது கண்டா பேசி தெரிவிக்கிறது. மற்றபடி இப்போ யார் வீட்டும் அவ்வளோ போகிறதில்ல. ம் எனக்கு என்னமோ நீ அப்படி இருக்கிற மாதிரி தெரியல. உன்னை விட நல்லா மாறிட்ட பாத்திமா நீ. ம் என்ன கீதா கிட்ட பேசிட்டோன்னு சந்தோஷத்துலயே எப்படி என்னன்னு தெரியல புஷ்பா. கீதா கிட்ட பேசாம இருக்கும்போது மனசு கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு. ஏன்னா ஒண்ணுக்குள்ள ஒன்னா பேசிட்டு தெரிஞ்சது பத்தியா. இப்ப அவள்கிட்ட பேசணும்னு கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கு. ஓ அதனாலதான் நேற்றுக்கு சந்தைக்கு போகும்போது என்ன விட்டுட்டு போனீங்களாக்கா ரெண்டு பேரும் சேர்ந்து. நான் நீங்க கிளம்பி போகும்போது பார்க்க தான் செய்தேன். சரி கூப்பிட்றீங்களா இல்லையான்னு பார்த்தேன். ரெண்டு பேருமே என்னட்ட ஒரு வார்த்தை சொல்லல. ஐயா சாரிம்மா, நாங்க பேசிக்கிட்டே போனோமா உன்னை கவனிச்சல பார்த்துக்க. ம் இனி நம்மளையெல்லாம் எப்படி கவனிப்பிய? அதான் உங்களுக்கு உங்க ஃப்ரெண்டு இருக்கா இல்லையா? நான் எல்லாம் கண்ணா தெரியும். ஐயா அப்படி சொல்லாத, என்ன கண்டாலும் நீ என் ஃப்ரெண்டு தான். ம் ஏக்கா வா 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 கீதா.
வா கீதா, வா வா. ஏக்கா, ஒரு சீலம் ஊர்ல இல்ல, கவனிச்சலா? நாலு வீட்டம் புட்டி கிடக்கு, அங்க போயிருக்காளோ போல. ஓ, மருமகளுக்கு வீட்டுக்கு போயிருக்கோ? ஆமா, இனி போய் கெஞ்சி எடுத்து எப்படியாவது மருமகளுங்க கூட்டிட்டு வரணும் இல்ல? நாலு பேர் கேட்க தொடங்கிட்டாவ இல்லையா? ராணியக்கால ஒரு மாதிரி இருக்கும் போல, போய் கூப்பிட போயிருக்கு. ஓ, அதான் வாழை காணலையோ. ஆனா லட்சுமி வீட்டுல தானே இருக்கா? லட்சுமி போகலக்கா, மற்றபடி சின்ன பொண்ணு வசந்தி, உமா, ராணியக்கா அவிய நாலு பேரும் தான் போயிருக்கியாவ பாத்துக்கிடுங்க. ம், எப்படியாவது அழுது கரவி எடுத்து கூப்பிட்டு வந்துருவாவ. இவிய கூப்பிட்டாலும் பூங்கொடிக்கு அம்மா கொஞ்சம் முன் கோபக்காரி இல்லையா, எப்படி விடும்? அது எப்படின்னு தெரியலக்கா, போயிருக்கு, வந்தாதான் இனிக்காத. ஆமா கீதா, காலையில ஏதோ பெரிய பார்சலை கொண்டு வந்தா, எங்க போயிட்டு எடுத்துட்டு வந்தா? நீங்க வேறலக்கா, ஒரு திங்ஸ் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன் பாத்துக்கோங்க. அவன் அட்ரஸ் மாத்தி ரெண்டு மூணு வீடு தள்ளி வச்சுட்டான். அதை தான் தலையில வச்சு தூக்கிட்டு வந்தேன். அந்தால ஒரு வார்த்தை என்ன கூப்பிட்டு நான் வந்திருப்பேன் கொஞ்சம் உதவி பண்ணதுக்கு. ம், பாச மழைய கொட்டி தீக்கல. நானே எப்படியாவது கஷ்டப்பட்டு கொண்டு வரலன்னாக்கா பார்த்தேன். ம், என் ஃப்ரெண்டு செல்வா இருந்தான், அவன்கிட்ட ஹெல்ப் கேட்டேன்க்கா. இந்த உமா தான் இடையில வந்து குழப்பி விட்டுட்டா. ஒரு ஹெல்ப் பண்ண வந்ததுமா உமா திட்டியா? ம், ஹெல்ப் மட்டும்தான் கேட்டிருப்பா. இவ அவள்கிட்ட பேசினாலே உமாவுக்கு பிடிக்காது, ஹெல்ப் கேட்டாளா ஹெல்ப்பு? ஆமாக்கா, என்னத்த பண்ண. ம், என்னதான் இவ என் ஃப்ரெண்டு என்னையும் பிடிக்கலான்னு பாக்கியா. என்னதான் இந்த உமா ட்ரை பண்ணாலும் நானும் செல்வாவும் என்னைக்குமே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான்க்கா. ஐயோ, வந்த விஷயத்தையும் மறந்துட்டேக்கா. இந்த வாரம் குழு உண்டுனாக்கா, மறந்துடாதீங்க. ஆ சரி கீதா, அவங்க எல்லாரும் வந்தோடனே ஒரு வாட்டி சொல்லணும்க்கா, ஞாபகம் வச்சுக்கோங்க. ம் சரிம்மா.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.